நான் ஒரு பள்ளி மாணவன். சட்டமன்றத்திலே சலசலத்து நாடாளுமன்றத்திலே உருவெடுத்து இங்கு வந்து நம்மளை எல்லாம் இங்கு சேர்த்திருக்கிற ஐயா அவர்களுக்கு வணக்கம். இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவையும் வணங்குகிறேன். இன்றைக்கு வந்துட்டு தமிழ்நாட்டிலே கல்வித்துறையிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய குறைபாடு, எந்த திட்டங்களும் மாணவர்களை வந்து சரியாக அடைவதே இல்லை. அம்மா அவர்கள் இருக்கும் பொழுது கொண்டு வந்த மடிக்கணினி திட்டம், மிதிவண்டி திட்டம், இதெல்லாம் சரியாக எங்களை வந்து இன்று அடைவதே இல்லை. புத்தக பைகள் வழங்குகிறார்கள். 2-3 புத்தகத்தை போட்டு நாம தூக்கணும் அப்படின்னு சொன்னாலே அந்த புத்தக பைகள் பிஞ்சு கீழே விழுகக்கூடிய நிலைமையில் தான் இருக்கிறது. எங்களுக்கெல்லாம் பேருந்து, இலவச பேருந்து பயண அட்டை வழங்கி இருக்கிறார்கள். புரட்சி தலைவி அம்மா காலத்திலேயே நான் வாங்கி இருக்கிறேன். சிறு வயதிலேயே பள்ளியில் படிக்கும் பொழுது இன்றும் அதில் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு வந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் பேருந்துகள் சரியான முறையில் இயக்கப்படுவதில்லை, சரியான நேரத்தில் இயக்கப்படுவதில்லை. இதையெல்லாம் எதிர்ப்பதற்காக புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டு புரட்சி தலைவி அம்மா அவர்களால் கட்டி காக்கப்பட்ட நம்முடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னும் மாபெரும் திராவிட இயக்கம் மீண்டும் தமிழ்நாட்டில் வளர வேண்டும். அதற்கு முதலில் நாம் செய்ய வேண்டியது நம்முடைய காலை சுற்றிய பாம்பு பாரதிய ஜனதா. அந்த பாரதிய ஜனதாவை உதறி தள்ளிவிட்டாலே நாம் மெல்ல மெல்ல வளருவோம், அனைவரும் ஒன்று கூடுவோம். மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் சிறந்த அரசு முறை நிர்வாகத்தை ஏற்படுத்துவோம்.
பிஜேபி வேணாங்கிறீங்க.
நன்றி. ஆமாங்கய்யா, அது காலை சுற்றிய பாம்பு, அதை உதறி தள்ளிவிட்டாலே நாம் வளர்ந்து விடலாங்கய்யா.
சரி.